வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் மற்றும் மெடிக்கல் காலேஜிற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தன்வந்திரி போலீசார் மோப்ப நாய்கள் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களுடன் ஹாஸ்பிட்டல் மற்றும் மெடிக்கல் காலேஜ் முழுவதும் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. அது வெறும் புரளி என தெரியவந்தது. சமீப காலமாக வெடிகுண்டு மிரட்டல் தொடர்கதையாகி வருகிறது. குண்டு மிரட்டல் ஆசாமிகளை போலீசார் கைது செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். திருவாரூர் மாவட்டம் பிச்சைப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவரது மனைவி சுகன்யா. செந்தில்குமார் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவர்களின் மூத்த மகன் கல்லூரியில் படித்து வருகிறார். இரண்டாவது மகன் சத்யசாய் வயது பதினைந்து, பத்தாம் வகுப்பு தேர்வெழுதி முடித்து விடுமுறையில் இருந்தார். இன்று காலை நண்பர்கள் நான்கு பேருடன் கோவில் குளத்தில் குளிக்க சென்றார். குளித்துக் கொண்டிருந்த போது சத்யசாய் நீரில் மூழ்கி காணாமல் போனார். ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் சத்யசாயின் உடலை மீட்டனர். திருவாரூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
விவசாயிகள் கூட்டத்தில் கலெக்டரிடம் சரமாரி புகார். வேலூர் சத்துவாச்சாரியில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய விவசாயிகள், ஆறுகளில் இரவு நேரங்களில் அதிகாரிகள் துணையோடு மணல் கொள்ளை ஜோராக நடப்பதாக குற்றம் சுமத்தினர். மணல் கொள்ளையை தடுக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
இந்த மணல் அல்லது மண் திருடுல கட்சி ஆட்கள், உள்ளூர் ஆட்சியாளர்கள், நாட்டாண்மைக்காரர்கள் அனைவருமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஹேண்ட்ஸ் இன் க்ளோவ் இருக்கிறார்கள். யார்கிட்ட போய் நாம் இந்த குறைய சொன்னாலும் அவங்க தட்டி கழிக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்லுங்க இவங்களுக்கு சொல்லுன்றாங்க. அதனால இதை வருமுன் காப்பது நன்று, அல்லது it's prevention is better than cure என்பதற்கேற்ப இதை நாம் முதலாவதாகவே தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று ஏற்கனவே மணல் மண் திருடியவர்களுக்கு என்ன தண்டனை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்? ஒரு முறை தண்டனை கொடுத்தால் அந்த குற்றவாளிகள் குற்றம் செய்வதை நிறுத்தி விடுவார்கள் என்பது என்னுடைய கருத்து. இதே போன்று விஏஓக்கள் கிராமங்களில் இருக்கிறார்கள். இந்த விஏஓக்களுடைய பார்வையில் இது நடைபெறாதா, அவர்கள் கண்காணிக்க முடியாதா என்பது என்னுடைய கிராமம் பேர்ணாம்பட்டு தாலுகா. விஏஓ இரண்டு ஊர்களுக்கு இருக்கிறார். அந்த விஏஓ எங்க கிராமத்துக்கு வருவதே இல்லை. வந்தாலாவது நாங்கள் இந்த குறைபாடுகளை அவர்கிட்ட சொல்ல முடியும்.